இல்ல இல்ல,
முக்கியமான டிபார்ட்மெண்ட்டே சைன் பண்ணல அக்ரிமெண்ட்.
நீங்க முதல்ல நாலு டிபார்ட்மெண்ட் ஓகே பண்ணுங்க.
இல்ல சார், அப்படி பண்ண முடியாது. ஒரு அசோசியேஷனா எல்லாருமே வரணும் சார் கண்ட்ரோல்ல.
ஏன் சார்? நாங்க டைரக்டர் ஓகே சொல்லியாச்சு சார்.
முக்கியமான டிபார்ட்மெண்ட்லாம் பண்ணாம எப்படி பண்ண முடியும்? டைரக்டர் ஓகேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஓகே சொல்லணும், இவங்கெல்லாம் ஓகே சொல்லணும் சார்.
டைரக்டர் அவங்க டைரக்டர் பட்ஜெட் கொடுக்க போறாங்க அந்த சார்.
இல்ல சார், அது இல்ல, நீங்க முக்கியமான டிபார்ட்மெண்ட் விட்டுறீங்க
தனஞ்சயன் தனஞ்சயன் அது நீங்க எப்பவுமே என்ன பண்ணா இருக்கிறத வச்சு சார் சார் டைரக்டர் கொடுத்தா சார்.
சார். இருக்கிறத வச்சு நான் ஆரம்பி இருக்கிறத வச்சு அப்படி பண்ண முடியாது சார்.
அந்த டைரக்டர் அவங்க ஆர்டர் வரும்போது is committed தனியா அந்த
சார், நம்ம அதை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்க சார்.
இல்லைண்ணே, இது வந்து ப்ராக்டிக்கலாக பேசும்போது ஒரு டெக்னீஷியனுக்கு நம்ம ஒரு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நம்ம என்ன சொல்கிறோம், இத்தனை கோடி ரூபாய் உங்கள் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் இதுக்கு இதுக்கு வரை நான் கொடுத்துட்றேன், மந்த்லியோ இல்லைனா குவார்டர்லி ஏதோ ஒன்று ப்ராஜெக்ட் ஸ்கெடியூல் நான் கொடுத்துட்றேன். இதுக்கு மேலே எதுவாக இருந்தாலும் டேரக்டர் நீங்கள் பேசிக்கிங்க, முடியும் முடியாது நீங்கள் பேசிக்கிங்க. ஓகே ஓகே நான் அவங்க ரெண்டு பேரும் பேசினதுக்கப்புறம் டேரக்டர் தனியாக வந்து, சார் இந்த மேட்டர் எங்களுடைய ஃபைனான்ஸ் மேட்டர் என்கிட்ட கொண்டு வராது சார், நீங்கள் ஹேண்டில் பண்ணிடுங்க சார். ப்ரொடக்ஷன் சைடு நம்மகிட்ட வராது, ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட போகும். ஆர்ட் டைரக்டர் சைடில் அந்த சீஃப் டைரக்டர் சைடில் சார் நான் வந்து அவர் வந்து இந்த பட்ஜெட் நீங்கள் சொல்லிட்டீங்க சார், நான் ஒத்துக்கிட்டேன் சார், ஆனால் டேரக்டர் வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க சார். இது வந்து கேஸ் டு கேஸ் பேசிஸில் ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் இறங்குது, ஒரு நாள் ஒத்துக்கிறாங்க, ஒரு நாள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து என்ன பிளான் பண்ணாலும் என்ன பிளான் பண்ணாலும் இது வந்து இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் கேசஸ் இண்டிவிஜுவலுடைய ஒரு இன்டெகிரிட்டி பேஸ் பண்ணி அது மாறுது.
லட்சுமணன், நான் சொல்றேன், முதல்ல ஒரு அமைப்பா நான் வந்து ஒத்துக்கிட்டோம். நான் வந்து நாங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற அமைப்பா நாங்க ஒத்துக்கிட்டோம், இது பண்றோம். அதுக்கப்புறம் டைரக்டர் அவர் ஒத்துக்கிட்டார். இப்போ அந்த இண்டிவிஜுவல் வரும்போது அதுக்கு யார் ஒத்துக்கிறாங்களோ நீங்க அவங்களோட ஒர்க் பண்ணுங்க. அவங்க யூனியனா வேணாம் சார், அவங்க இது இது ஒன்று பண்ணிக்கிட்டோம்.
இல்லைண்ணே, இது வந்து என்ன ஆரம்பத்துல இருந்து பிரச்சனை வந்தா நீங்க ஆளை மாத்திடலாம். எயிட்டி பர்சன்ட் முடியுதுன்னு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும்போது நீங்க யாரை மாத்துவீங்க?
இல்ல இல்ல எயிட் அந்த அந்த நீங்க அக்ரிமெண்ட் போடும்போது நீங்க ஓப்பனிங்கே அவங்கள்ட்ட அக்ரிமெண்ட் போட்டா அவனால மீற முடியாது.
ஆனா இதை மீறதே இல்லை, இது யாருமே மீறலன்னு.
சார் நீங்க சொல்றது நான் சொல்லுங்க சார். சார் சார் இங்க.
இது என்னன்னா இது வந்து ஒரு ஒரு ப்ரெஷரா வந்து இது வந்தாதான் வரும்போது இது ப்ரொடக்ஷனா இந்த ஷூட்டிங் முடிக்கணும், ஆர்டிஸ்ட் ஸ்கெடியூல் இருக்கு, காம்பினேஷன் ஆர்டிஸ்ட் இருக்கு, செட்டு போடணும், செட்டுக்கு திடீர்னு செலவாகுது ஜாஸ்தின்னு சொல்லும்போது நீங்க அந்த இடத்துல ஷூட்டிங் முடிப்பீங்களா இல்ல நான் வந்து ரூல் பேசுறேன்னு சொல்லி நிறுத்துவீங்களா?
லட்சுமணன், நான் உங்களை வலிமையானவன் நான் நினைக்கிறேன். நான் எனக்கு எந்த இதுவுமே இல்லைன்னு நீங்க இல்ல, நான் முடிச்சிடுறேன்.
அப்படி இல்லைண்ணே.
நான் என்னன்னா படம் ஆரம்பிக்கும் போது என்னென்னலாம் உங்களுக்கு வேணும் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க கதையை முடிக்கல. ஹீரோ வந்து சொல்றாருன்னா ஹீரோ அவங்க போய் ஒரு நாலு நாள் முடிக்கலாம்னு சொல்லும்போது ஃபைட் இப்போ பேப்பர் பவன் படம் நாங்கள் பார்த்தோம். அந்த ட்ரெயின் ஃபைட்டை நான் நாலு நாள் எடுத்தேன். இப்போ நீங்க எவ்வளோ நாள் எடுப்பீங்க? அப்போ அந்த கண்ட்ரோல் வந்து இல்லாத டைரக்டர் நீங்க வச்சுக்கிறீங்க.
அதானே இப்போ.
அவனுக்கு அவன் வந்து இது என் படம் நினைக்காத ஒருத்தனை நீங்க டைரக்டரா வச்சுக்கிட்டு ப்ரொடியூசர் எக்கேடு கெட்டா போவோங்கிறத வச்சு
செல்வமணி, இங்கே ஒரு சின்ன ஒரு விஷயம், ப்ரொடியூசர் ப்ராப்ளம். டைரக்டர் என் சாய்ஸில் இருக்க இல்லையே, எனக்கு ஹீரோ சாய்ஸில் இருக்கார். எனக்கு அந்த ஹீரோ தான் பிஸ்னஸ்ஸு, அந்த ஹீரோ வச்சு தான் நான் படம் எடுக்கணும்.
கரெக்டு சார். நீ டைரக்டர் சாய்ஸ் பண்ண சாய்ஸ் பண்ற வரைக்கும் தான் உன்னோட வேலை.
அவர் தானே டிசைட் பண்ணுவார்.
ஆனா இப்போ சரி, இப்போ யார் இந்த படத்தை யார் கொடுப்பாங்க?